சீனாவில் ரஷ்ய அதிபர் புதினை சந்தித்து பிரதமர் மோடி பேச்சுவார்த்தை. இருநாட்டு உறவு புதிய உச்சத்தை அடைந்துள்ளதாக பேச்சு. தூய்மைப் பணியாளர்களுக்கு செய்த துரோகத்திற்கான பெருந்தண்டனையிலிருந்து தி.மு.க தப்ப முடியாது என anbumani ramadoss திட்டவட்டம். ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட பயங்கர நிலநடுக்கத்தில் சிக்கி பலியானோரின் எண்ணிக்கை அறுநூற்று இருபத்தி இரண்டாக உயர்வு, ஆயிரத்து ஐநூறு பேர் காயம். அரசு கல்லூரிகளில் ஐநூற்று அறுபது தற்காலிக கௌரவ விரிவுரையாளர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தகவல். ஆசிரியர் பணியில் தொடர பதவி உயர்வு பெற தகுதித் தேர்வு கட்டாயம் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பு. எழுத விரும்பாதோர் வேலையை விடலாம் என கருத்து. தமிழகத்தில் நடைமுறைக்கு வந்துள்ள சுங்க கட்டண உயர்வை திரும்பப் பெற வேண்டும் என நடுவண் அரசுக்கு ஊர்தி ஓட்டிகள் கோரிக்கை. நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்துள்ளதால் நடப்பாண்டில் ஐந்தாவது முறையாக முழு கொள்ளளவை எட்டியது வீராணம் ஏரி. சிவகங்கை மாவட்டம் சிவல்பட்டி பகுதியில் சூறைக்காற்றுடன் பெய்த கனமழையால் பப்பாளி மரங்கள் சேதமடைந்ததால் விவசாயிகள் கவலை. ஆசிய கோப்பை மட்டைப்பந்து தொடரில் பங்கேற்பதற்கான உடல் தகுதியில் இந்திய வீரர்கள் பும்ரா, சுப்மன் கில் ஆகியோர் தேர்ச்சி. வணிக பயன்பாட்டுக்கான சமையல் எரிவாயு உருளை விலை ஐம்பத்தோரு ரூபாய் ஐம்பது காசுகள் குறைந்து ஆயிரத்து எழுநூற்று முப்பத்தெட்டு ரூபாய்க்கு விற்பனை.